தமிழ்நாடு பிராமணர் சங்கம் அசோக் நகர் கிளை மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் உலக சேமத்திற்காக 108 சுவாசினி பூஜை தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாநில செயலாளரும் அசோக் நகர் கிளை தலைவருமான பிராமண சேவா விபூஷன் ஸ்ரீமதி டாக்டர் லலிதா சுகுமார் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு கிளை பொதுச் செயலாளர் பிராமண சேவா பூஷன் ஸ்ரீமதி உஷா ஸ்ரீதர் வரவேற்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பிராமண சேவா பூஷன் ஸ்ரீ சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக சாய் சங்கரா மேட்ரிமோனியல் சென்னை முனைவர் என் பஞ்சாபகேசன் மற்றும் சங்கரா டிவி புகழ் ஜோதிடர் அருளமுதம் பார்த்தசாரதி குருஜி கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் தொடர்ந்து நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாநில தலைவர் சேவா ரத்னா திருவெற்றியூர் ஸ்ரீ என் நாராயணன் அவர்கள் சிறப்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்து அவர் கூறியதாவது: உலக சேமத்திற்காக 108 சுவாசினி பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது என்றும், பிராமணர் சங்கம் என்பது யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல, அனைவரும் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். மேலும் இவ்வுலகில் வாழும் அனைத்து மனிதர்களும் ஒன்றுதான், அதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 108 சுவாசினி பூஜை என்பது உலக நன்மைக்காக பிரத்யேக பூஜை. அனைவரும் நலம் பெற வேண்டும். இந்து தர்மத்தையும் இந்து பாரம்பரியத்தையும் நாம் தொடர்ந்து நம்முடைய சந்ததியர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். பிராமணர்கள் அன்புக்கும் அரவணைப்புக்கும் எப்போதும் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள். அதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து வழிநடத்திய அசோக் நகர் கிளை தலைவர் ஸ்ரீமதி டாக்டர் லலிதா சுகுமார் அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கிளை நிர்வாகிகள் பத்மா, வெங்கட்ராமன், கணபதி, லட்சுமி, பாலாஜி, சுகந்தி, கல்யாணி உள்ளிட்ட தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு ஏற்பாட்டினை அசோக் நகர் கிளை தலைவர் ஸ்ரீமதி டாக்டர் லலிதா சுகுமார் அவர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ததற்கு சங்கத்தின் சார்பில் அனைவரும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தனர்.
இந்த 27/7/2025 நடக்கும் இந்த 108 சுவாசினி பூஜையின் கதை ஒரு சிறிய, ஏனென்றால் தெரிந்தவர்கள் சில பேர் வந்திருப்பேன், தெரியாதவா வந்திருப்பேன். இந்த 108 சுவாசினிய கண்டெடுத்தது எப்படின்னா, நாங்க ஒரு 23/5/2023 அன்னைக்கு ஒரு சகஸ்ரநாமம் சொல்றதுன்னு பாராயணம் ஆரம்பிச்சோம். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் எல்லா வீட்லயும் எல்லா ராத்திரியும் ஒரு ஒரு வாரம், ஒரு 8 வாரம் எங்க ஆத்துல வச்சுட்டு அப்புறம் அந்த வைப்ரேஷன் எல்லாருக்கும் பரவணும்னு எல்லா ராத்திரியும் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நாங்க எங்க பிராமண சங்கம், தமிழ்நாடு பிராமண சங்கம் அசோக் நகர் கிளை, நான் தவறுதலுக்கு மன்னிக்கவும் தலைவரே, நம்ம பிராமண சங்கம் அசோக் நகர் கிளை தலைவர் நான் லலிதா சுகுமார். நான் வந்து எல்லாருக்கும் அது பரவணும்னு எல்லா ராத்திரியும் எங்க குரூப்ல மகளிர்ல இருக்கிறவா புருஷா இருக்கிறவா எல்லா ராத்திரியும் ஒரு ஒரு நாள் 2.25 வருஷம் 108 வாரம், 2.25 வருஷம் கரெக்டா நோட் பண்ணி பாருங்க. 108 வாரத்தை பிரிச்சு பாருங்க. 2.25 வருஷம் 108 வாரம் ஆச்சு. அந்த 108 வாரம் ஆன உடனே சுவாமியும் அம்பாளும் நம்மள எதிர்பார்த்துட்டு இருப்பாளோ இல்லையோ, ஏதாவது ஒரு பெருசா வேணும் அவளுக்கு, எல்லாரும் வந்து கூட்டமா கூட்டத்தோட குளிர்தேலோ ரெம்பாவாய், கூடியிருந்து குளிர்தேலோ ரெம்பாவாய்ன்றது பகவானோட இது. அம்பாளுக்கு கோஷ்டி பிரியா, வீர கோஷ்டி பிரியா, அதனால வீர கோஷ்டியா பாடலி குசும பிரியா, அந்த மாதிரி எல்லாருமா இருந்து இதை மொத்தமா இருந்து பண்ணணுன்றதுக்காக நம்ம தலைவரும் 7வது முறையா 2025 to 2030 மாநில தலைவரா மறுபடியும் ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த மாநில தலைவர் தேர்ந்தெடுத்த போது இதுவும் கரெக்டா வந்து அங்க உட்கார்ந்தது. அம்பாள் வந்து கரெக்டா அங்க உட்கார்ந்தா. அப்ப அந்த அவருக்கு ஒரு இதுதான் அவருக்கு பாராட்டு விழா. எது இப்ப நீங்க எல்லாரும் வாசிச்ச இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், இனி பண்ண போற லலிதா சகஸ்ர நாமாவளி லோகக்ஷேமத்துக்காக. ஏன்னா பாடுபட்டு இருக்கிறது எல்லாருக்காகவும் பாடுபடுறாரு அப்படின்ற காரணத்தினால இந்த விழாவை நான் இப்படி ஒரு சிறப்பா பண்ணணும்னு எங்க கிளையில, எங்க கிளை வந்து அசோக் நகர் கிளை மிக சிறந்த உயர்ந்த கிளை. வா எல்லாரும் இருக்கிறவா எல்லாரும் என் கூட அவ்வளவு தூரம் கை கோர்த்துட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இது இதை பிரிச்சு எடுத்து எங்க கிளையில இருக்கிறவாளுக்கே கொடுத்து, சரி இருக்கிறவாளும் கொஞ்சம் கொஞ்சம் அங்காங்கே ஆங்காங்கே எல்லாருக்கும் கிளை வந்திருக்கா, ரங்கராஜபுரம் கிளை வந்திருக்கா, அதை பிரிச்சிருக்கேன் நான். அதை பிரிச்சிருக்கேன், எல்லாருக்கும் பிரிச்சிருக்கேன். மடிப்பாக்கம் வந்திருக்கா, உள்ளகரம் வந்திருக்கா, உள்ளகரம் அடுத்த கிளை தலைவராக ஆக போறவா உள்ளகரம் சித்ரா ஸ்ரீதரன் அவர்கள் தான், சித்ரா தியாகராஜன் அவர்கள் தான் அடுத்தது உள்ளகரம் மடிப்பாக்கத்துக்கு கிளை தலைவரா வரப்போறா. ஆமா, இப்படி எல்லா இடத்துல இருந்தும் மத்திய சென்னை மாவட்டத்துல இருக்கிற 10 கிளைக்கும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து, வட சென்னையை நிறைய நான் எல்லா இடத்துக்கும் போறோம், அதனால வட சென்னைக்கும் கொஞ்சம் பேருக்கு கொடுத்து, தென் சென்னைக்கும் கொஞ்சம் பேருக்கு கொடுத்து, அப்படி பகிர்ந்து பகிர்ந்து கொடுத்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு தூரம் பாடுபட்டாலும் நீங்க வந்து சிறப்பிக்கிறது தான் மிக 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 உசந்தது. அதுதான் அம்பாள் ஏத்துன்னு இருக்கா. இதுக்கு உங்க எல்லாருக்கும் இன்னொரு தரமா நமஸ்காரத்தை சொல்லிட்டு வந்திருக்கிற மாநில தலைவருக்கும் நம்ம அழைப்பை ஏற்று நம்ம கூடவே அசோக் நகர் கிளை தலைவர் நானுன்னு சொல்லியிருந்தாலும் அதனோட ஃபவுண்டர் திரு முனைவர் பஞ்சாபகேசன், அவர் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, பஞ்சாபகேசன் சார்னு சொல்றதா, என்னோட உறவுல எங்க தமிழ்நாடு பிராமண சங்கத்துல அவர் ஒரு அங்கம் அண்ணான்னு சொல்றதா, அதுன்னு எப்படி சொல்லவும் முடியாது. அப்படி ஒரு எல்லாமே அவரா இருந்து இந்த அசோக் நகர் கிளைய வழி நடத்திட்டு இருக்கிற பஞ்சாபகேசன் சார் அவர்களையும், நமது சங்கரா டிவி புகழ் நமக்கு எல்லாருக்கும் எங்களுக்கெல்லாம் நிறைய பார்த்த சாரதி, அருளமுதம் பார்த்த சாரதி, அவர் எதை பண்ணினாலும் எங்களை கூப்பிட்டுருவார். ராமர் பட்டாபிஷேகமா, ராமர் கோவிலா, 50 பேர் லலிதா கூட்டின்னு வந்துருங்க மேடம் அப்படின்னு. மற்ற விஷயங்களா சங்கரா டிவியில வரலட்சுமி எங்களுக்கு தான் சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எங்களை அவர் பயன்படுத்த, அவர் தான் இன்னைக்கு சிறப்பா வரணும். அதே நேரம் ஜோதிடர் அருளமுதம் சங்கரா டிவி புகழ் அப்படின்றதுனால அவரையும் இன்னும் வந்திருக்கிற நம்ம மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் அவர்களையும், இன்னும் வந்திருக்கும் சூளைமேடு கிளை தலைவர், ரங்கராஜபுர கிளை தலைவர், சாலிகிராமம் கிளை தலைவர்கள், நங்கநல்லூர் கிளை தலைவர் அனிருத் அவர்கள், இன்னும் வந்திருக்கும் எல்லா கிளையில இருந்து வந்திருக்கிற மாநில மாவட்ட கிளை நிர்வாகிகளுக்கு என் நமஸ்காரத்தை உரித்தாக்கி கொண்டு வரவேற்புரைக்கு நன்றி கூறி, தலைமைக்கு நன்றி கூறி வரவேற்புரையை நிகழ்த்த எனது கிளை ஜெனரல் செக்ரட்டரி உஷா ஸ்ரீதர் அவர்கள் வருக வருக என்று வரவேற்கிறார்.
நமஸ்காரம்.
இன்றைய தினம் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் அசோக் நகர் கிளை மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் இன்றைய தினம் உலக நன்மைக்காக யோகக்ஷேமத்திற்காக லலிதா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் மற்றும் மிகச் சிறப்பாக 108 சுவாசினிகள் பூஜை நடைபெறுகின்றது. இது போன்று தமிழகத்தில் பல பகுதிகளில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் உலக க்ஷேமத்திற்காக நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றோம். நாங்கள் இன்றைய தினம் சனாதன தர்மத்திற்கு ஏற்பட்டுள்ள பல சவால்களை எல்லாம் கையாளுகின்ற வகையில் ஒரு மாபெரும் ஹிந்து ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற இந்த நேரத்தில் பிராமணர்கள் தங்களுடைய இந்த பாரம்பரியத்தை காத்துக்கொண்டு ஹிந்து ஒற்றுமைக்கு பாடுபட வேண்டும் என்ற செய்தியினை பிராமண சங்கம் தமிழகம் முழுவதும் நாங்கள் எடுத்துச் செல்கின்றோம். அடிப்படையில் இன்றைய லலிதா சுகுமார் அவர்கள் அவருடைய சக நிர்வாகிகளும் இந்த ஏற்பாடு செய்துள்ளனர். மிகவும் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். ரொம்ப முக்கியமான விசேஷம், கலந்து கொண்ட சகோதரிகள் தலைவர் வந்து வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நான் இதை காண்கின்றேன். உலக நன்மைக்காக செய்த ஒரு நிகழ்ச்சி இது மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. ரொம்ப மகிழ்ச்சி இதை கலந்து கொள்வதிலே.
இதுல எவ்வளவு பேர் சார் ஐயா கலந்துட்டு இருப்பாங்க? எவ்வளவு பேர் கலந்துட்டு இருப்பாங்க? என்னென்ன நம்ம
தவிர நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் பங்கு கொண்டிருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியில. ஸோ இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோ சுவாசனம் அவர்கள், அதாவது கன்னியா பூஜை, தம்பதி பூஜை அதெல்லாம் செய்து லலிதா சகஸ்ரநாம விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், பாராயணம் முடித்து சுவாசனைகள் அத்தனை பேருக்கும் பூஜை செய்து அவர்களுக்கெல்லாம் இது கொடுத்து பிரசாதங்கள் கொடுத்து இங்கே ரொம்ப அற்புதமாக செய்கின்றோம். இது ஒரு புது முயற்சி இல்லை, மிகப்பெரிய முயற்சி இது. இதை எடுத்து செய்கின்ற மிக நகர கிளையினுடைய லலிதா அவர்களை பாராட்ட வேண்டும். பங்கு சகோதரிகளாம் முறை பாராட்டணும். இத்தனை பேரும் பல பகுதியிலேருந்து அவர் சிரமத்தை பார்க்காம அங்கேருந்து வந்திருக்காங்க. அவருடைய சகோதரிகள் எல்லாம் அவங்க எல்லாருடைய உங்களுடைய ஈடுபாட்டை, உங்களுடைய பக்தியினை நாங்கள் பாராட்டுகின்றோம். அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, உலக நன்மைக்காக நடத்தப்படுகின்ற நிகழ்ச்சி, ஒரு மாபெரும் பிராமண சங்கமம், இந்து ஒற்றுமையை நோக்கி பயணிக்கின்ற பிராமண சங்கமம்.